நீர்வரத்து அதிகரித்துள்ளதால் அருவிக்கு சுற்றுலா பயணிகள் செல்லவும் குளிக்கவும் தடை விதிக்கப்பட்டுள்ளது. இது குறித்த கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் பெரியசாமி வழங்க கேட்கலாம். பெரியசாமி, காட்சிகளில் பார்க்க முடிகிறது, ஆகாய கங்கை அருவியில் தண்ணீர் ஆர்ப்பரித்து கொட்டுகிறது. எத்தனை நாட்களுக்கு தடை விதிக்கப்பட்டிருக்கின்றது? முழுமையான விவரங்களை நீங்க பதிவு பண்ணலாம்.
வணக்கம் மோகன். நாமக்கல் மாவட்டத்தில் முக்கிய சுற்றுலா தலமாக கொல்லிமலை விளங்கி வருகிறது. இங்கு ஆகாயகங்கை நீர்வீழ்ச்சி, மாசிலா அருவி, நம்மருவி உள்ளிட்ட அருவிகள், நீர்வீழ்ச்சிகள் உள்ளது. இந்த சுற்றுலா தலத்திற்கு தமிழ்நாடு மட்டுமல்லாமல் பிற மாநிலங்களிலிருந்தும் சுற்றுலா பயணிகள் ஏராளமானோர் இங்கு வருவது வழக்கம். இந்த நிலையில் கடந்த 2 நாட்களாக கொல்லிமலையில் அவ்வப்போது தொடர்ந்து மழை பெய்து வருவதால் அனைத்து நீர்வீழ்ச்சிகளிலும் அருவிகளிலும் தண்ணீர் வரத்து அதிகரித்து வருகிறது. ஆகாய நீர்வீழ்ச்சியில் தற்போது தண்ணீர் அதிக அளவில் கொட்டுவதால் சுற்றுலா பயணிகள் மற்றும் பொதுமக்கள் குளித்து வரும் சூழ்நிலையில் தொடர்ந்து கொல்லிமலையில் மழை பெய்து வருவதால் நீர்வீழ்ச்சியில் அதிக அளவில் தண்ணீர் ஆர்ப்பரித்து கொட்டுகிறது. ஆகையால் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக இன்றும் நாளையும் கொல்லிமலையில் உள்ள ஆகாயகங்கை நீர்வீழ்ச்சியில் சுற்றுலா பயணிகள் மற்றும் பொதுமக்கள் குளிக்கவோ செல்லவோ கூடாது என நாமக்கல் மாவட்ட வனத்துறையினர் அதிரடியாக உத்தரவு பிறப்பித்துள்ளனர்.
விவரங்களையும் காட்சிகளையும் வழங்கியதற்காக நன்றி பெரியசாமி.